ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு வார்த்தை தருவது அல்ல வார்த்தை வள பெற இதயம் தீரக்கட்டும் அன்புற உண்மை உணர்வுகள் வாழ்வில் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வல்லூவர் வார்த்தை வாழ்வு தருவது தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் பதினொன்று அர்ச் திபூர்ச்சியுஸ் வேதசாட்சி அர்ச் குரோமாசியுஸ் துதியர் கி பி இருநூற்று எண்பத்தாறு தியோக்ரேசியன் காலத்தில் உரோமையில் குரோமாசியுஸ் துறை நீதிபதியாக இருந்தபோது அநேக கிறிஸ்தவர்கள் வேதத்தின் நிமித்தம் வாதித்துக் கொல்லப்பட்டார்கள் ஒருநாள் அவருக்கு முன் நிறுத்தப்பட்ட திரான்பியிலீனு என்பவர் ஞானஸ்நானம் பெற்ற விஷயத்தை பற்றி விசாரித்துக் கொண்டு இருக்கையில் தான் ஞானஸ்நானம் பெற்ற அக்கணமே தன்னை வெகு காலம் கொண்டிருந்த வாதரோகம் தன்னை விட்டு நீங்கினது என்றார் இதே பிணியால் வருந்தி வரும் அந்த துறையும் ஆறுதல் கொண்டு இரகசியமாக ஞானஸ்நானம் பெற்ற மாத்திரத்தில் சுகமடைந்து தன் உத்தியோகத்தை விட்டுவிட்டு ஒரு நாட்டிற்கு சென்று புண்ணிய வழியில் வாழ்ந்து அர்ச்சிய சிஷ்டவராக காலஞ்சென்றார் இவருடைய குமாரர் திபூர்ஜியூஸ் குறு பட்டத்திற்காக படித்து ஐந்தாம் பட்டம் பெற்று தன் ஞான செய்து வந்தார் ஒரு சமயம் உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்ததால் சரீரமெல்லாம் நொறுங்கி சாகுந்தருவாயில் இருந்தார் அப்போது அவர் மேல் சிலுவை அடையாளம் வரைந்தவுடன் அவர் பூரண குணமடைந்தார் அவர் வேதத்திற்காக பிடிபட்டு நெருப்பின் மேல் நடக்க கட்டளையிடப்பட்டார் அப்போது வேத சிலுவை வரைந்து கொண்டு சிறிதும் பாதிப்பின்றி நெருப்பின் மேல் நடந்ததைக் கண்ட அஞ்ஞானிகள் அதிசயப்பட்டு மாய வித்தையால் அப்படிச் செய்தார் என்று கூறி அவரை பட்டணத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு போய்ட்டலையை வெட்டினார்கள் யோசனை பரிசுத்த சிலுவை அடையாளத்தால் ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் பலமுறை முறை அநேக நன்மைகள் உண்டாவதால் நாம் எப்போதும் அதை விசுவாச பக்தியுடன் வரைந்து கொள்வோமாக Bye. நீர் வெற்றிகள் பல தந்தீரே தோல்வியில் உடன் இருந்தீரே வெற்றிகள் பல தந்தீரே தோல்வியில் உடன் இருந்தீரே உமக்கு நன்றி சென்றீ உமக்கு நன்றி பத்து காலத்தின் வேளையிலே எந்த கூடவே நடந்தீரே ஆபத்து காலத்தின் வேளையிலே எந்த கூடவே நடந்தீரே செல்லும் இடமெல்ல பிரசன்னம் சென்றதே செல்லும் இடமெல்லாம் சன்னம் சென்றதே உமக்கு நன்றி செழித்த வந்தே உமக்கு நன்றி செலுத்த வந்தே அறிந்து கொள்ள பலரையும் தந்திரே ஜபத்தில் நிலைக்க வைத்தீரே ஜெயத்தை எனக்கு தந்தீரே ஜபத்தில் நிலைக்க வைத்தீரே ஜெயத்தை எனக்கு தந்தீரே உமக்கு நன்றி செலுத்த வந்தே உமக்கு நன்றி செலுப்புவம்பே கடுந்த நான் களி இருக்கிங்க எங்கள் தந்தை குமது பேர தூயதின தெருக குமது ஆட்சி வருக குமது திருவ मन्दि आसी वरुलपे <Nun> <Paradi mellan farming>

i